நீங்கள் உண்மையிலேயே அவருடைய ஊழியத்தை செய்வீர்களே ஆனால் பிசாசும் பாவமும் உங்களோடு இருக்காது.
Truly, if you are doing his ministry, then Satan and sin will no longer with you.
இப்போ 1 கொரிந்தியருடைய புஸ்தகம் 15வது அதிகாரம் அதனுடைய 9, 10 ஆகிய வசனங்களை வாசிங்க.
Let us read the book of 1 Corinthians chapter 15 verses 9 and 10.
நான் அப்போஸ்தலர் எல்லாரிலும் சிறியவனாயிருக்கிறேன். தேவனுடைய சபையை துன்பப்படுத்துகிறதினாலே நான் அப்போஸ்தலன் என்று பெயர் பெறுவதற்கும் பாத்திரன் அல்ல. ஆகிலும் நான் இருக்கிறது தேவ கிருபையினாலே இருக்கிறேன். அவர் எனக்கு அருளிய கிருபை விருதாவாய் இருக்கவில்லை. அவர்கள் எல்லாரிலும் நான் அதிகமாய் பிரயாசப்பட்டேன். ஆகிலும் நான் அல்ல, என்னுடனே இருக்கிற தேவ கிருபையே அப்படி செய்தது.
ஆமென்.
For I am the least of the apostles, and do not even deserve to be an apostle, because I persecuted the church of God. But by the grace of God I am what I am, and his grace to me was not without effect. No, I worked harder than all of them, yet not I, but the grace of God that was with me.
Pavul சொல்லும் போது சொல்லுகிறான், என்னிடத்திலே வாசமாயிருக்கிற தேவ கிருபையினால் நான் இப்படி செய்கிறேன்.
When Paul telling this, he is telling that it is not by me, but the grace of God which is there in me is doing this.
இந்த வேளையிலே பவுல் அறிந்து கொண்ட ஒரு ரகசியம், என்னிடத்திலே சாத்தான் கிரியை செய்யவில்லை, என்னிடத்திலே பாவம் கிரியை செய்யவில்லை, தேவனுடைய கிருபை எனக்குள் கிரியை செய்கிறது.
The secret Paul came to know is Satan is not working in me, sin is not working in me, but the grace of God is working in me.
இன்றைக்கு நம்மில் எத்தனை பேரிடத்தில் தேவ கிருபை வேலை செய்து கொண்டிருக்கிறது?
Today, in how many of us the grace of God is being worked?
நான் வார்த்தையை கேட்கிற உங்களை பார்த்து கேட்கிறேன் ஒரு கேள்வி. தேவ கிருபை எப்போது நம்மிடத்திலே கடந்து வரும்?
I'm asking this question with you people who are listening to me, at which time the grace of God comes to you?
Praise yahshua.
Praise Yeshua.
நாம் துதிக்கிற போது, நாம் ஸ்தோத்தரிக்கிற போது, அநேகருடைய ஸ்தோத்திரத்தின் மூலமாக தேவ கிருபை பெருகிக் கொண்டிருக்கிறது நம்மிடத்திலே.
When we glorify God, when we magnify God, when we glorify God, the grace of God is multitudinous.
துதிக்க துதிக்க, ஸ்தோத்தரிக்க ஸ்தோத்தரிக்க தேவ கிருபை நமக்குள்ளே பெருகிக் கொண்டிருக்கும்.
When we praise, when we magnify, the grace of God will go up in us.
நாம் துதிக்க உண்மையாய் முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு மனதோடு துதிக்க ஆரம்பித்தால் நம்மிடத்திலே வாசம் பண்ணுகிற பாவமாக இருந்தாலும் சரி, சாத்தானாக இருந்தாலும் சரி, இங்கே குடிகொள்ள முடியாது.
When we praise God, when we magnify God with our whole heart and with our whole mind, then the sin and Satan will no longer stay with us.
ஆனால் இன்று அநேகருக்கு முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு மனதோடு ஸ்தோத்தரிக்க முடியவில்லை.
But among us, for many people, they cannot praise or magnify God with their whole heart and whole mind.
நாம் துதிக்கிற போது நம்முடைய சிந்தனைகள் மாறுகிறது.
When we praise God, our mind, our thoughts are getting deviated.
நாம் துதிக்கிற போது நம்முடைய சரீரத்தில் பலவீனங்கள் கடந்து வருகிறது.
When we praise God, a lot of weakness come to our body.
நாம் துதிக்குவதற்கு ஆயத்தமாகிற போது நித்திரமயக்கத்தின் ஆவி நம்மை மேற்கொள்ளுகிறது.
When we are getting ready to praise God, the soul of sleepiness comes in us.
இதெல்லாம் வருவதற்கான காரணம் என்ன?
What is the reason these all come to us?
நமக்குள்ளே வாசமாயிருக்கிற பாவமும் நமக்குள்ளே வாசமாயிருக்கிற சாத்தானும்.
The reason are the Satan and the sin who are there in us.
தேவ கிருபையை பெற்றுக்கொள்ள கூடாதபடிக்கு இவர்கள் ரெண்டு பேரும் நம்மை தேவ சமூகத்தை விட்டு தூரப்படுத்துகிறார்கள்.
These two things are taking us away from the presence of God, from getting the grace of God.
கலாத்தியருடைய புஸ்தகம் அதனுடைய 1வது அதிகாரம் 15வது வசனத்தை நாம் வாசிக்கிற போது,
When we read the book of Galatians chapter 1 verse 15,
அப்படியிருந்தும் நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் என்னை பிரித்தெடுத்த தம்முடைய கிருபையினாலே அழைத்த தேவன்.
But when God, who set me apart from birth and called me by his grace, was pleased.
நீங்கள் தாயின் கருவறையில் இருந்தபோது உங்களை பிரித்தெடுத்த தேவன் என்று வாசிக்கிறோம்.
we just read, when you were in the womb of your mother, God set you away for himself.
நான் வேதத்தை வாசிக்கிற போது வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிற ஒரு ரகசியம்,
When we read the Bible, this particular secret I came to know,
தேவ சமூகத்தில் கடந்து போகிற அத்தனை பேரும் அன்னகர்களே.
people who are going into the presence of God are set away for God.
தங்களை தாங்களே அன்னகர் ஆக்கிக் கொண்டவர்கள் உண்டு.
They made themselves for God.
மனிதர்களால் தங்களை அன்னகர்கள் ஆக்கிக் கொண்டவர்கள் உண்டு.
By people, they made themselves for God.
தன்னுடையவர்களை தேவன் அன்னகர்கள் ஆக்கினவது உண்டு.
And by God, God made themselves for himself.
வேதத்திலே மூன்று வகையான அன்னகர்களை பார்க்கிறேன்.
There are three kinds of people for God in Bible.
யாரை தாயின் கருவறையிலிருந்து அவர் அன்னகன் ஆக்கினாரோ அவன் அவரால் அழைக்கப்பட்டவன்.
The one who was set for God from the womb of his mother is purely for God,
அன்னகன் என்றால் யார்?
who is called the people of God.
நாம் இன்றைக்கு புனிதமாக சொல்லக்கூடிய திருநங்கைகள்.
தயவு செய்து ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை. அப்படிப்பட்டவர்களைத்தான் தேவன் அன்னகர்களாக தெரிந்து கொண்டிருக்கிறார்.
Especially the word Annagar means, nowadays we are using transgender. There has no denomination of male or female. Such kind of people are chosen by God and they are called Annagars.
நீங்கள் ஆணாகவும் இல்லாமல் பெண்ணாகவும் இல்லாமல் எத்தனை பேர் தேவனை ஆராதித்துக் கொண்டிருக்கிறீர்கள்?
How many of you are praising and worshiping God without being male or female?
ஆணுக்குரிய குணமும் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது, பெண்ணுக்குரிய குணமும் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்க வேண்டும்.
There shouldn't be the characteristics of man or female there with you. We should.
வேதம் சொல்லுகிறது,
Scripture says,
அவரை தொழுது கொள்ளுகிறவன் ஆணென்றும் பெண்ணென்றும் வித்தியாசம் இல்லாதவனாயிருக்க வேண்டும் என்று.
when you worship God, there should not be the denomination of male or female in you.
தேவ கிருபை நமக்குள் இறங்காமல் இருப்பதற்கு காரணம் நான் யார் தெரியுமா?
The reason why the grace of God is not with us, because we are claiming that, do you know who am I?
எனக்கு என்னிடத்தில் பணம் இருக்கிறது, பதவி இருக்கிறது, படிப்பு இருக்கிறது, அந்தஸ்து இருக்கிறது என்று சொல்லி ஏதோ ஒரு எண்ணத்திற்குள்ளாக நாம் கடந்து போகிறபடியினால் தேவ கிருபை நம்மிடத்தில் இறங்காமல் இருக்கிறது.
The grace of God, the mercy of God is not with us because we are claiming that I have status, I have money, I have education, I have all the authorities and power.
சிலர் துதிக்கிறார்கள், சிலர் ஸ்தோத்தரிக்கிறார்கள்.
Somebody is praising and somebody is glorifying.
ஆனால் ஸ்தோத்தரித்தாலும் துதித்தாலும் தேவ கிருபை பெருகாமல் இருப்பதற்கு காரணம் உன்னுடைய சுயம் வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
Even though you are praising and glorifying, the reason why the grace of God is not multituding, because your own self is being revealed.
நாளுக்கு நாள் உனக்குள் இருக்கிற பிசாசையும் பாவத்தையும் வளர்த்துக் கொண்டிருக்கிறாய்.
Day by day, you are growing up in sin because of the Satan there in you.
நீ வளர உன்னுடைய பாவம் வளருகிறது.
As you grow, the sin there in you is grows.
நீ வளர உன்னில் இருக்கிற சாத்தான் வளர்ந்து கொண்டிருக்கிறான்.
As you grow, you are growing the Satan there in you.
வார்த்தையை கேட்கிற பிள்ளைகள் நினைக்கலாம், எனக்கு 40 வயது ஆகிவிட்டது, இல்லை 50 வயது ஆகிவிட்டது என்று நினைக்கலாம்.
The people who are listening to this word may tell that I am 40 or I am 50.
உன்னில் இருக்கிற பாவத்தின் வயதும் 50,
But the sin there in you is also the same age.
உன்னில் வளர்கிற சாத்தானினுடைய வயதும் 50,
The Satan who is growing in you is the age as of you.
உன்னில் இருக்கிற சரீரத்தினுடைய வயதும் 50.
The body which you possess is also 50.
ஏனென்றால் இந்த சரீரம்தான் உன்னுடைய பாவத்தையும் உன்னுடைய சாத்தானையும் தூக்கி சுமக்கிற சரீரமாக இருக்கிறது.
Because this body is bringing up the Satan and the sin.
இந்த சரீரத்தில் இருக்கிற மாம்ச இச்சைகள் உன்னை பாவத்தினுடைய ஊடாக, சாத்தானுடைய ஊடாக வழி நடத்தி கொண்டிருக்கிறது.
The lust is there in you, is there in the body, is leading you in the way of sin and Satan.
ஒருமனப்பட்டு ஜெபிக்க முடியவில்லை, ஒருமனப்பட்டு வேதத்தை வாசிக்க முடியவில்லை, ஒருமனப்பட்டு தேவ சமூகத்தில் உபவாசத்தோடு காத்திருக்க முடியவில்லை.
You cannot concentrate on prayer, you cannot concentrate on fasting, and you cannot concentrate on in the presence of God.
உண்மையிலேயே நீ ஒருமனப்பட்டு தேவனை துதிப்பாய், ஒருமனப்பட்டு ஸ்தோத்தரித்து, ஒருமனப்பட்டு நீ உபவாசிப்பாய். ஆனால் தேவன் உன்னை நீ கருவறையில் இருக்கிற போதே உன்னை தெரிந்து கொண்டு தேவ கிருபையை உனக்கு கொடுக்க அவர் சித்தமாய் இருக்கிறார் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
You must understand that when you are well united in your heart and mind, God is ready to give His grace and mercy.
இன்றைக்கு நம்மிடத்திலே கிரியை செய்கிற சாத்தானாக இருந்தாலும் சரி, பாவமாக இருந்தாலும் சரி, இந்த தேவ கிருபையை பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு அது நம்மை சிந்தனைகளை மாற்றி நம்முடைய சரீரத்துடைய இச்சைகளை விஸ்வரூபம் எடுக்க பண்ணி கொண்டிருக்கிறதே. காரணம் என்ன?
The reason why you are going away, why you are getting deviated from God, because you are getting deviated from your thoughts from God.
வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, உங்களிடத்திலே வளர்ந்து கொண்டிருக்கிறது பாவமா, சாத்தானா அல்லது தேவ கிருபையா?
Especially the people who are listening to this word, you just realize which one is being grown in you, whether the word of God, whether the mercy of God or Satan.
100க்கு 99.75% சொல்லுவேன், உங்களிடத்திலே பாவமும் சாத்தானும் வளர்ந்து கொண்டிருக்கிறதே தவிர தேவ கிருபை உன்னிலே பெருகவில்லை.
99.75% out of 100, you can say that grace of God or the mercy of God is not being grown in you.
நான் இங்கிருக்கிற பரிசுத்தவான்களை சொல்லவில்லை.
I'm not telling about the people who are out here.
நீங்கள் எல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கிறது நான் பரிசுத்தவான், யாஷுவா மேசியாவுடைய நாமத்தை தரித்திருக்கிறேன், ஆனபடினால் என்னுடைய பாவமெல்லாம் மன்னிக்கப்பட்டது, நான் பரிசுத்தவான் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
You're all assuming and telling, you're all claiming that I'm the Holy One because I have put the name of Yahshua Messiah upon me.
எத்தனை பேருடைய சரீரத்தில் இருக்கிற பாவமும் பிசாசும் மாறி இருக்கிறது?
Among you, how many of you, how many of, among you, how many people of you have get rid of the Satan and the sin in your body?
நான் நேசிக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, உங்களிடத்தில் வாசமாயிருக்கிற சாத்தானையும் உங்களிடத்தில் வாசமாயிருக்கிற பாவத்தையும் நீங்கள் உதறி தள்ளுவீர்களே, ஆனால் தேவ கிருபை உங்களுக்குள் வளர ஆரம்பிக்கும்.
The mercy of God will grow in you when you throw away the sin and the work of Satan from you.
எல்லாரும் ஒரு நேரம் அல்லேலூயா சொல்லலாமே. அல்லேலூயா.
Hallelujah.
நம்மெல்லாம் என்ன உட்கார்ந்துருக்கிறோம் தெரியுமா?
The reason why we are all sitting,
ரெண்டாம் கிளாஸில் உட்கார்ந்துருக்கிற மாதிரி இருக்கு.
as we were sitting in the second standard,
ரெண்டாம் வகுப்புல இருக்கிற பிள்ளை டீச்சர்கிட்ட என்ன செய்யாது?
ஐக்கியமா இருக்காது.
The second standard student will not be united with his or with her teacher.
அது பாட்டுக்கு சிந்தனையில் ஏதோ சிந்திச்சுக்கிட்டு இருக்கோம், ஏதோ கையில் கிடைச்சதை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
They were thinking something and they were doing something as their wish.
வார்த்தையை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரும் இன்னைக்கு அப்படி தான் இருக்கிறீங்க. ஏதோ ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருக்காரு அப்போ அப்படின்னு இருக்கிறோம்ல.
You are also the same kind, and you are realizing, you are telling that he is telling something, it is something not related to us.
எங்கள்கிட்ட இருக்கிற பாவத்தை எல்லாம் இவர் சொல்லிட்டு இருக்கிறாரு, எங்கள்கிட்ட இருக்கிற பிசாசையெல்லாம் இவர் சொல்லிட்டு இருக்கிறாரு.
He is revealing whatever the sin there in me and whatever the deeds of Satan is there in me.
உண்மை, உன்னில் வாசமாயிருக்கிற பாவம் உன்னை கொல்லும். உன்னில் வாசமாயிருக்கிற சாத்தான் உன்னை அலக்களிக்கும்.
It is true that the Satan and the sin there in you will kill you and will deploy you.
நீ தேவனுக்குள் வளர்ந்து கொண்டிருக்கிறாய் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாய்.
You are thinking that you are growing in God,
ஆனால் சாத்தான் உன்னை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறான் என்பதை ஏன் மறந்து விடுகிறாய்?
but why are you forgetting that Satan is deceiving you?
உண்மையாகவே தேவன் இன்றைக்கு உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார், உனக்குள் வாசமாய் இருப்பது யார் என்று சொல்லி.
Really, God is talking to you and He is asking who is there in you.
இன்றைக்கு நீ சிந்திக்க வேண்டிய ஒரு பகுதி, எனக்குள் வாசமாயிருப்பது பாவமா, எனக்குள் வாசமாயிருப்பது சாத்தானா, எனக்குள் வாசமாயிருக்கிறது தேவ கிருபையா?
The particular thing you should realize today is who is there in you, who is dwelling in you, whether Satan, whether sin, or whether the mercy of God.
உண்மை, நமக்குள்ளே இன்றைக்கு நம்மை வஞ்சிக்கிற, நமக்கு விரோதமாக போராடுகிற சாத்தானும் பாவமும் நமக்குள்ளே வாசமாயிருந்து அது நமக்குள்ளே வளர்ந்து கொண்டிருக்கிறது.
The truth is, the Satan who is deceiving us, the sin which is deceiving us is dwelling in us.
நான் ஒன்றை புரிந்து கொண்டேன்.
I
நான் தேவ சமூகத்திலிருந்து இந்த பூமிக்கு வருகிற போது எனக்கென்று தேவன் இந்த பூமியிலே ஒரு சரீரத்தை ஆயத்தப்படுத்தினார்.
have understood one thing. When I came from the presence of God to this earth, God has readied a body for me.
நான் இந்த பூமியிலே வளருவது எப்படி மக்களுக்கு தெரிகிறது என்று சொன்னால், எனக்காக காத்திருந்த சரீரம் வளர்ந்து கொண்டிருக்கிறது.
People came to know how I'm growing. The body which was waited for me is growing.
நான் குழந்தை அல்ல, நான் வாலிபன் அல்ல, நான் முதிர் வயதுள்ளவன் அல்ல.
I am not a boy, I am not a child, I am not a young man, I am not an elder.
ஆனால் எனக்காக இந்த பூமியிலே என் தாயின் கருவறையிலே கடந்து வந்த அந்த சரீரம் குழந்தையாக, வாலிபனாக, முதிர் வயதுள்ளவனாக வளர்ந்து கொண்டிருக்கிறது.
But the body which was waited for me when I came to this earth is getting grown as child, as young man, and as elder.
நான் வளர, எனக்காக சரீரம் வளர்வது போல
As my body is growing for me,
நான் வாசமாயிருக்கிற பாவம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. நான் வாசமாயிருக்கிற சாத்தான் வளர்ந்து கொண்டிருக்கிறான் எனக்குள்ளே.
The Satan and the sin is also growing in me as I was growing.
Hallelujah, அல்லேலூயா.
Hallelujah.
உண்மையாக சொல்லுகிறேன், நீங்கள் பாவத்தையும் சாத்தானையும் உதறி தள்ளாவிட்டால் தேவ கிருபையில் வளர முடியாது.
Truly I am telling, if you are not growing in the mercy of God, if you don't throw the sin of Satan and the deed of Satan, you cannot grow in the mercy of God.